எனது அன்பு பிள்ளையே, மனதில் எதை நினைத்து கொண்டு என்னை தேடி வந்தாயோ அதை நான் உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். உன் கரங்களில் உன் மனம் மகிழும்படியான உனக்கானதை நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். செல்லமே, நீ எதை பெற வேண்டும், எதை அடைய வேண்டும் என்று யோசித்து வைத்தாயோ அதில் உனக்கான முயற்சிகளை எல்லாம் இப்பொழுது வெற்றியில் முடிய போகிறது. என் பாதம் தொட்டு ஆசீர்வாதம் பெற்ற உன் கைகளிலேயே உனக்கானதை நான் வெற்றிகரமாக கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ பயம் கொள்ள வேண்டாம். வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று தானே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். ஆனால் அதே சமயத்தில் உன் மனதிற்குள் அது நடக்குமா நடக்காதா என்ற குழப்பமும் இருந்து கொண்டுதான் இருந்தது. அது கண்டிப்பாக நடக்கத்தான் போகிறது. வெற்றிகரமாக நடக்கத்தான் போகிறது. புது வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். இனி மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடக்கும். மகிழ்ச்சியோடு நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள். உன் மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நிச்சயம் நானே அதை சரி செய்ய போகின்றேன். நீ கோபப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. பொறுமையாக இருந்தால் எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். உனக்கானதை சரியான நேரத்தில் உன்னிடமே வந்து சேரும்படி நான் செய்வேன். எதிலும் அவசரப்படாதே, பொறுமையாக இரு. என் மீது முழு நம்பிக்கையை வைத்து உன் வரத்தை என் பாதத்தில் வைத்துவிடு. உன் பாரத்தை என் பாதத்தில் வைத்துவிடு. அதை நான் சுமந்து கொள்கிறேன். நீ செய்யும் அனைத்து செயல்களையும் உன் மனதிற்குள் பிடித்த மாதிரி நான் அமைத்து தருகிறேன். இதுவரை நீ வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களை எல்லாம் இப்பொழுது விலகி போக போகிறது. இனி மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் எல்லாவற்றையும் நான் தகர்த்து விட்டேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உனக்கு என்ன தேவை, இப்பொழுது உனக்கு என்ன வர வேண்டும் என எல்லாவற்றையும் எனக்கு தெரியும். அதை கண்டிப்பாக நானே உனக்கு எடுத்து கொடுக்கின்றேன். வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டம் வந்து கொண்டேதான் இருக்கிறது. என்னை கவலைப்படாதே. அளவில்லாத இன்பமும் உனக்காக காத்திருக்கிறது. எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து இருந்த நீ மீண்டு வந்திருக்கின்றாய். அதே போல இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கும் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ மீண்டு வருவாய். நான் உன்னை கைவிட மாட்டேன். இச்செல்லமே, உன்னை தேவையில்லை என தூக்கி எறிந்தவர்களையும் உன்னை உதறி தள்ளி உதாசீனப்படுத்தியவர்களை பற்றி கவலைப்படாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கின்றேன். நீ மறந்து விடாதே. உன்னை யார் அதிகமாக காயப்படுத்தினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். செல்லமே, இப்பொழுது உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே இப்பொழுது நிரந்தரம் இல்லை. உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் எப்பொழுதுமே நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொள். நீ கவலைப்படாதே. விரைவில் உன் நிலைமையை மாறும். அதை நான் மாற்றுவேன். அனைத்தையும் இழந்து விட்டோம் என நினைக்காதே. உன்னிடம் ஒன்று மட்டும்தான் உள்ளது, அதுதான் நம்பிக்கை. அதை உன்மேல் வைத்தால் நீ இழந்ததாக நினைத்ததையும் பெற முடியும். உன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். என்னை உன் கரம் கொண்டு தொட்டுவிட்டாய் அல்லவா? இனி உன் பாதங்களில் நான் உனக்கான வெற்றி வழிகளை காட்டுவேன். நிச்சயமாக சரியான வழியில் உன்னை வழிநடத்தி நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொடுப்பேன். தனியாக போராடுகிறேன் என்று நினைக்காதே. உனக்கு துணையாய் உன் அம்மா om sakthi நான் இருக்கின்றேன்.
நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பி இருந்தாலே போதும். நான் உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து முடித்து விடுவேன். உன் கவலைகள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையில் நம்பிக்கையோடு போராடு. உன் நிழலாக நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டால் போதும், சுலபமாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். என் செல்லமே, உன் கவலைகளும் துன்பங்கள் எல்லாம் சிறிது காலம்தான். நீ தோற்றாலும் கூட அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள். இன்னும் நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து அதற்கான முயற்சிகளை செய். எதையும் நினைத்து வருத்தப்பட தேவையில்லை. நீ இழந்ததை திரும்ப நானே உனக்கு மீட்டுக் கொடுப்பேன். நீ என்னிடம் விரும்பி கேட்டதையும் உன் கைகளில் நீ பெறப்போகின்றாய். அது எதுவாக இருந்தாலும் நிச்சயம் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அதற்காக தானே நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையை கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும் அதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். தீவிர பக்தர்களின் வாழ்க்கையை யாரையும் கெடுக்க விட மாட்டேன். என் செல்லமே, உன்னால் செய்ய முடியாத செயல்களையும் பண்ண முடியாத காரியங்களையும் கூட தொடர்ந்து முயற்சி செய்தால் எல்லாவற்றையும் உன்னால் செய்ய முடியும். சிறப்பாக வாழவும் முடியும். உன் மனம் சோகமாகவும் கவலையாகவும் இருக்கும் காலமானது இனி சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ உன் பிரச்சனைகள் என்னவென்று உன் மனதால் நினைத்தால் போதும், அது என் செவிகளில் வந்துவிடும். உன் பலமாக நான் இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு போராடி கொண்டிருக்கும் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் கஷ்டத்தை எல்லாம் நீ சொல்லி அழும்போது நான் அதை கேட்கவில்லை, உனக்காக எதுவும் செய்யவில்லை என்று மட்டும் நினைத்து விடாதே. நீ சொல்லும் போதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த நான் இப்பொழுது எனது செயல்களால் நான் அதை மாற்றி அமைக்கப் போகின்றேன். உன் கஷ்டம் எல்லாமே தீரப்போகின்றது. என் செல்லமே, உன் மனதால் நீ என்னை நினைத்தாய் தானே, அதனால் தான் இப்பொழுது உன்னை காண ஓடோடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையை கெடுக்க எத்தனை பேர் வந்தாலும் நான் உன்னுடன் இருக்கும் வரையிலும் யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. தைரியமாக இரு, உனக்காக நான் இருக்கின்றேன். உன் எதிர்காலத்தை பற்றி நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நீ என்னிடம் வந்துவிட்டாய் தானே, இனி நானே உன்னை பார்த்து கொள்கின்றேன். நீ இத்தனை நாட்களாக கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் இனி வரும் நாட்களில் சந்தோஷமான காலங்களாக மாற்றப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. என் பிள்ளையை நீ எந்த செயலை செய்தாலும் ஒரு நிமிடம் உன் மனதில் என்ன நினைத்து கொண்டால் போதும், செய்யும் செயல்கள் எல்லாமே வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். உன் மனம் அறியாமலேயே நீ எந்த தவறு செய்தாலும் கூட அது என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். ஆனால் மீண்டும் ஒரு முறை அந்த தவறை செய்து விடாதே. என் செல்லமே, உனக்காக வெற்றி பாதையை உருவாக்கிவிட்டேன். அந்த நல்வழியில் நானே உன்னை அழைத்துச் செல்ல போகிறேன். வெற்றி மாலை உனக்கு சூடவும் போகிறேன். உன்னை யாரெல்லாம் வேண்டாம் என்று விலக்கினார்களோ அவர்கள் கண் முன்னாலேயே நான் உன்னை நன்றாக சீரும் சிறப்புமாக செல்வ வளத்தோடு நல்ல ஆரோக்கியத்தோடும் வாழ வைக்கப் போகின்றேன். நீ என்னிடம் கேட்ட எதுவுமே இதுவரை நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. சரியான நேரத்தில் எல்லாம் ஒவ்வொன்றாக உனக்கு வந்து சேரும். நீ என்னை தேடி வரவில்லை என் செல்லமே, நான் தான் உன்னை என்னிடம் வர வைத்து இருக்கின்றேன். தைரியமாக இரு. கஷ்டப்பட்டு கடுமையாக உழைத்தும் கூட எந்த பலனும் இல்லாமல் அதே நிலைமையில்தான் இருக்கிறேன் என்று, வாழ்வில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்றும், நான் நினைத்தது எதுவும் செய்ய முடியவில்லையே என்றும் கவலைப்பட்டாய்தானே? உன் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நிச்சயம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ பட்ட எல்லா கஷ்டங்களும் விரைவில் முடிவுக்கு வந்து நீ சந்தோஷத்தை அடைய போகின்றாய். வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் என்ன என்பதை அனுபவபூர்வமாக நீ உணரப் போகின்றாய். செல்லமே, உன்னை தேடி ஒரு நல்ல விஷயம் வரப்போகிறது. அதற்கு முழு காரணமும் உன் அம்மா om sakthi நான் தான். எதையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் நீ நிம்மதியாக இருப்பாய். உன் மனதில் சொல்ல முடியாத வலிகளையும் வேதனைகளையும் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இருந்தாலே போதும். அத்தனை பிரச்சனைகளையும் நான் காணாமல் போகச் செய்து உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இப்பொழுது சில நாட்களில் தேவையில்லாத குழப்பங்களையும் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். சில தினங்களாகவே உன் மனம் ஓரிடத்தில் இல்லாமல் இது தவறா, அது தவறா, அது கிடைக்குமா, இது கிடைக்குமா என பலவித யோசனைகளுடனும் சிந்தனைகளுடனும் என்ன நடக்குமோ என புரியாமலேயே உன் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதை நான் அறிவேன். அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உன் வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த வாக்கை உனக்காக ஆசிர்வதித்து மேல்மருவத்தூரில் இருந்து அனுப்பியுள்ளேன். என் செல்லமே, என் அருளானது எல்லோருக்கும் சுலபமாக சென்று சேராது. யார் அதற்கான பாக்கியசாலிகளாக இருக்கின்றார்களோ, புண்ணியம் செய்து நல்லதை செய்து நல்வினைகளை சேர்த்து வைக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் என் bakthi கிடைக்கும். அந்த அளவில் புத்திசாலி பிள்ளையாக இருக்கக்கூடிய உனது கரங்கள் என்மேல் பட்டுவிட்டதால் என் அருளானது உனக்கு வந்து கொண்டே இருக்கும். என் அருள் உன் வாழ்வில் பல வெற்றிகளை கொடுக்கும். அது மட்டுமல்ல, நீ எதையெல்லாம் கஷ்டம் என்று நினைத்து கொண்டு கவலையில் வாழ்ந்து கொண்டிருந்தாயோ அதை அத்தனையும் சரி செய்து உன் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறேன். எல்லோரிடமும் அதிகாரமும் ஆணவமும் இருக்கிறது என பல பேர் உன்னை துன்புறுத்தி இருக்கலாம், கஷ்டப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர்கள் இப்பொழுது அன்னார்ந்து வியந்து பார்க்கும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். நல்லது நடக்கும் என நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு செய்யாமல் உன் அம்மா om sakthi வேறு யாருக்கு நல்லது செய்ய போகிறேன்? உனக்கான வாழ்க்கை நீ நினைத்தது போல வாழ ஆரம்பிச்செல்லமே. தொடர்ச்சியாக உனக்கு வரும் கஷ்டத்தை நினைத்து மனம் தளர்ந்து போயிருந்தாய் தானே? இதோ இப்பொழுது உன் கஷ்டத்திற்கு அதிகமான பல மடங்கு மகிழ்ச்சியை உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போகிறேன். எனது அருள் உன் வாழ்வில் எல்லா மங்களங்களும் சந்தோஷங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக உன்னிடம் வந்து சேர ஆரம்பித்துவிடும். இனிமேல் கடந்து வந்த காலத்தை தலையில் பாரமாக ஏற்றிக்கொண்டு கவலைப்பட வேண்டாம். இந்த நிகழ்காலத்தில் இந்த ஓம் சக்தியின் அருள் உனக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். உன் எதிர்காலமே மிகச் சிறப்பாக சந்தோஷமாக மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகிறது. நீயும் சிறந்த பிள்ளை என்பதை நீயே நம்பவில்லை என்றால் எப்படி உன்னால் சாதனைகளை செய்ய முடியும்? உன்னால் எதிர்பார்த்ததை எப்படி அடைய முடியும்? நீதான் இந்த உலகத்தில் சிறந்த உயர்வான பிள்ளை, நல்லதை நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளை என்று உனக்குள் எண்ணத்தை கொண்டு வா. நீ செய்யக்கூடிய செயல்களும் தானாகவே நல்லதாக நடக்கும். வாழ்க்கையில் யாரோ ஒருவர் ஆடம்பரத்தை நேசிக்கிறார்களோ அது வாங்க வேண்டும், இது வாங்க வேண்டும், அதை செய்ய வேண்டும் என ஆசைகளை அதிகரித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மனவேதனையும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்படி ஆசைகளும் ஆடம்பரமும் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்தில் நிம்மதியும் ஆனந்தமும் இருக்காது. என் செல்லமே, அதனால் தான் உன்னிடம் இருப்பதை கொண்டு நிம்மதியாக எப்படி வாழ்வதென்பதை பற்றி யோசி என்று சொல்கின்றேன். உனக்கென படைக்கப்பட்டதும் நீ எதிர்பார்த்ததும் உனக்கு விருப்பமானதும் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேர்ந்தே தீரும். உண்மையான அன்பும் நீ வணங்கும் இந்த ஆண்டவனுக்கு மட்டும் பணிந்து போ. எல்லாமே உனக்கு கிடைக்கும்படியும் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படியும் நான் செய்வேன். வாழ்க்கை பல சமயங்களில் உன்னை பல முறை பயன்படுத்தும். ஆனால் அதை கண்டு பயந்து ஓடாதே. என் செல்லமே, என்ன நடந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. அந்த பயமே உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும். எங்கும் உனக்கு துணையாக உன் அம்மா om sakthi நான் அல்லவா இருக்கிறேன். தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுத்து எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் வெற்றிகரமாக முடியவும் நான் செய்யத்தான் போகிறேன். எல்லாமே உன் அன்பிற்காகவே நான் செய்கின்றேன் என்பதை நீயும் உணரத்தான் போகின்றாய். நீ எந்த அளவிற்கு உனது பக்தியை என் மீது காட்டுகிறாயோ அதைவிட பல மடங்கு என் ஆசீர்வாதங்களை உனக்கு கொடுக்க போகிறேன். மற்ற மனிதர்களுக்கும் வலியும் வேதனையும் கஷ்டங்களும் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டாலே நீ யாரையும் கஷ்டப்படுத்தவே காயப்படுத்தவோ மாட்டாய். இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அதே சிறிதளவு இதயம்தான் இருக்கிறது. அப்படி உனக்கு ஒரு விஷயம் கஷ்டம் என்றால் மற்றவர்களுக்கும் அது கஷ்டம் என்ற விதத்தில் யோசனை செய்து பழகு. உனக்கு எந்த விஷயம் பிடிக்காதோ அதை மற்றவர்களுக்கு நீ செய்ய வேண்டாம். தங்கமே, அடுத்தவரின் வழியறிந்து வாழ்பவன் யாரையும் காயப்படுத்த மாட்டான். என் பிள்ளையான நீயும் அப்படிதான். நல்வழிகளை செய்து கொண்டும் நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஆளாகவும் இருக்க வேண்டும். எதற்காகவும் வருந்தாதே, எதை கண்டும் பயப்படாதே. நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் துடுப்பே இல்லாத ஓட்டை படகில் பயணம் செய்வது போல இத்தனை நாட்கள் கஷ்டப்பட்டு விட்டாய். என்னை செய்வதென தெரியாமல் தவித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாய். இனி இல்லற வாழ்க்கையில் மிக இனிமையாக இருக்கும்படி உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து தரப்போகிறேன். உனக்கு கலங்கரை விளக்காய் நான் இருந்து கரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது எனது பொறுப்பு. துன்பமும் இன்பமும் அனுபவித்து வருகின்ற இந்த வாழ்வில் துன்பம் மட்டும் உனக்கு நிரந்தரம் கிடையாது. செல்லமே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம் என்று புலம்பாதே. மிக விரைவிலேயே உனக்கான இன்பத்தை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்கும் இருக்கிறது. இந்த ஓம் சக்தியின் அருள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பது போலதான் உன் வாழ்விலும் உன் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். சலிப்பையும் வெறுப்பையும் தூக்கி போட்டு விட்டு எல்லாவற்றையும் சமாளிப்பேன் என உன் வாழ்க்கையை விருப்பத்தோடு வாழப்பார். உன் வாழ்க்கையில் விரைவில் மாறும். நான் தேடியது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை, நான் வேண்டிய எதுவும் என் கைகளில் எட்டவில்லை, வாடி வதங்குகிறேனே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுது எல்லாம் சரியாகும் என துயரத்தோடும் துன்பத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்வில் உனக்கான ஆசீர்வாதத்தை இப்பொழுது கொடுத்து விட்டேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் உன் விருப்பம் போல மாறப்போகிறது. நீ வாழப்போகின்ற இந்த வாழ்க்கையில் உன்னை முந்திக் கொண்டு சில பேர் வெற்றி பெற்று முன்னேற்ற பாதையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உன்னை விட அதிகமாக சம்பாதிக்கலாம், அதிகமான செல்வ வளத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் பார்த்து நீ கவலைப்படாதே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிதானமாக முன்னேறுவதுதான் நல்லது. நிதானமாக நீ முன்னேறும் போது அதை நிரந்தரமானதாக உன் வாழ்வில் நிலைத்திருக்கும். என் அன்பு பிள்ளையான உன்னை எங்கும் எதிலும் யார் முன்னாலும் தோற்று போக விடமாட்டேன். பொறுமையே கடலிலும் பெரிது என்பதை உணர்ந்து கொண்டு கொஞ்சம் பொறுமையோடு காத்திரு. உன் பக்திக்கு பரிசாக இப்பொழுது முதலில் என் அருளை உனக்கு கொடுத்துள்ளேன். உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லா செயல்களையும் விரைவில் உன் கையில் கிடைக்கும்படி செய்கின்றேன். உன் மனதில் எத்தனை கவலைகள் இருந்தாலும் இந்த நிமிடமே அதை என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. செல்லமே, கூடிய விரைவில் அத்தனையும் சரி செய்து எல்லாவற்றையும் சரி செய்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுத்து உன் கவலைகள் இருந்த இடம் இல்லாமல் செய்து மறைய செய்ய வேண்டியது எனது பொறுப்பு. நீ என்னை நினைத்து கொண்டு ஏற்றிய தீபத்திற்கெல்லாம் பலனாக இப்பொழுது உன் கைகளில் அதற்கு உண்டான பொக்கிஷம் வந்து சேரப்போகிறது. கூடிய விரைவிலேயே என் சன்னதிக்கு வந்து எனக்கு நன்றி என மகிழ்ச்சியோடு நீ சொல்லதான் போகின்றாய். அப்படிப்பட்ட காலம் வரத்தான் போகிறது. செல்லமே, நல்லது மட்டுமே நினைக்கும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் நிச்சயம் நான் நல்லதையே நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். எதையும் யோசிக்காதே, என்னை முழுமையாக நம்பு. இந்த ஓம் சக்தியை உனக்கு குழந்தையாக பிறக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் எல்லா நிகழ்வுகளையும் நல்ல செய்திகளையும் உனக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது எனது பொறுப்பு. பல நாட்களாகவே போராடி கொண்டிருந்த உன் வாழ்க்கை இப்பொழுது முடிவுக்கு வரத்தான் போகிறது. முடிவு என்பது மிகவும் சந்தோஷமாக ஆரம்பமாக இருக்கும். கவலைகளுக்கு தான் முடிவே தவிர, கஷ்டங்களுக்கு தான் முடிவே தவிர, உன் வாழ்வில் சந்தோஷத்திற்கான ஆரம்பமாக இனி ஆரம்பிக்கப் போகிறது. எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். நீ உன் வாழ்வில் கவலைகளுக்கு இடமே இல்லை. என் செல்லமே, மனதளவில் பரிபூர்ணமாக நீ என்னை நம்பிவிட்டாய். உனக்கான விருப்பத்தை நானே வந்து தரப்போகிறேன். உனக்கு யார் கெடுதலை செய்தாலும் கூட அவர்களே வருத்தப்படக்கூடிய அளவிற்கு நல்லதை செய்துவிடு. உன் வாழ்வில் உனக்கான எல்லா நன்மைகளையும் உன் அம்மா om sakthi நான் வழங்குவேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நீ இனி உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. உன்னை எது துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது உன் முன் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை முதலில் முழுமையாக நம்பு. அனைத்தும் நல்லதற்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எல்லாவற்றையும் எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து மனம் போன போக்கில் சென்றாய். கடமைக்கு பூஜை செய்து வந்தாய். ஆனால் காலம் பல கடந்து அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போனாய். அப்படியே ஓடிக்கொண்டிருந்தாய்.
கீழே விழுந்த உன்னை என் கரம் கொண்டு அழைத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டுதான் வந்திருக்கின்றாய். இதை நினைவில் வைத்துக்கொள். பல பேர் வாழ்க்கையில் வாழ்வதற்கு இன்றும் துயரங்கள் அனுபவித்து வருகின்றார்கள். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து என் அம்மாவே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டு பூஜை செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னை வழி நடத்தும் நான் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவேன். அதுவும் அம்மாவின் கடமை. நான் இருக்கின்றேன், நம்பிக்கையை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லி வைத்து செயல்படு. என் பரிபூரண ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு உண்டு. உன் கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு. பொறுமையாக இரு, நான் இருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதுமே நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் உன் அம்மா நான் இருப்பேன். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இனி கவலைப்படாதே. உன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியம் நிச்சயமாக கைகூடும். உன் அம்மா நான் நடத்தி கொடுப்பேன். பொறுமையாக காத்திரு. என்றும் உனக்கு நான் துணை நிற்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். வாழ்க்கையை நினைத்து நினைத்து கவலையோடு நிற்கின்றாய். வாழ்க்கையை பற்றிய திகைப்பு எதற்கு உனக்கு? என் பிள்ளை எப்படிப்பட்ட திகைப்பை வைத்திருக்கின்றாய்? வாழ்க்கை என்பது ஒரு தோற்றம், உன்னை படைத்த தோற்றம், உன் குணங்களின் தோற்றம். தோற்றத்தின் அடிப்படைகளை உன் வாழ்வில் அடிப்படையான விஷயங்கள் உள்ளது. அந்தந்த தோற்றத்தை எப்படி நீ கடைபிடிக்கின்றாய் என்பதை வைத்து உன் வாழ்வின் பக்கங்களில் இருக்கும். உனக்கு எப்பொழுதும் மறக்காது அந்த எல்லா பக்கங்களையும் அதை எழுதுவதும் உன் அம்மா ஆதிபராசக்தி நான். உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் கண்களில் இருந்து நீ தப்ப முடியாது. என் குழந்தையே, நீ நல்ல மனது கொண்டவள். உனக்கு தவறுகளையும் நான் அறிவேன். அதை சரி செய்வதற்காகவே இந்த விளையாட்டை நடத்தியுள்ளேன். எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்காதே. வாழ்க்கையில் நிம்மதியாய் வாழ முடியாது. உன் வாழ்க்கைக்கு உன் அம்மா நானே பொறுப்பு. என் பொறுப்பில் உள்ள பிள்ளையாய் நல்ல வழியில் வழிநடத்தி வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கச் செய்வது, கரை சேர்ப்பதும் நான். எனக்கு நிம்மதி. நீ கடக்கும் பாதை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டாம். அதுவும் உன் அம்மா நான் காண்கின்ற பாதை. அதில் என் துணை உனக்கு எப்பொழுதும் உண்டு. உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் வந்தேன். என் அருளும் ஆசியும் அன்பையும் பெற்ற என் பிள்ளை நீ. உனக்காக நான் என்றும் துணை நிற்பேன். வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி நடக்கும் மனப்பான்மையையும் முழுமையாக தவிர்த்துக்கொள். நீண்ட நேரம் கவலையிலும் விரக்தியிலும் மூழ்கி இருப்பதாலும் தான் உன்னுடைய கடமைகளில் இருந்து உன்னால் சிதறுகிறது. இப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் பூத்து மாலையில் வாடுகிறோமோ என்று மலர்களோ வாடுவதில்லை. விழுந்த அருவியோ அகன்ற ஆறாக நம் வாழ்வில் தேவையான மற்றொரு ஜீவ நதியாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் பூக்கள் தான் இறைவனடி சேர்கிறது. எனவே நான் அடிக்கடி கூறுவது, இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிர் பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர்கள் என்றும், சிலர் அற்புதமானவர், அன்பானவர் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீயும் உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீண் போகாது.
உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மதிப்பீடுகளில் இருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உனக்கு தேவையற்ற வீண் சொற்களை மனதில் இருந்து அழித்துவிடு. சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாக இருக்காதே. கவலைப்படாதே, உன்னோடு என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் இருப்பேன். ஆனால் நீ செய்யும் சிறிய தவறுகளால் அலட்சியப்படுத்தி உதாசீனப்படுத்தியதால் அதை நீ அடைய முடியாமல் போய்விடுகிறது. ஒவ்வொரு கணமும் நான் உன்னை நெருங்கி நெருங்கி வரும் பொழுதெல்லாம் நீ தூரமாக சென்று விடுகின்றாய். இந்த முறையாவது தவறாமல் கேட்டுவிடு. நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் யாவும் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. இறைவனை காண்பதற்கு மனமே ஆதாரமானால் அந்த மனம் எளிதில் அடங்காது. என் செல்லமே, முரட்டுத்தனமான மனதை நீ எப்படியும் அடக்கித்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நீ விரும்பியது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நான் அனைத்து இடங்களிலும் இருக்கின்றேன். நான் இல்லாத இடமே இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தால் மட்டுமே போதும். இன்று இரவோடு இரவாக மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள். நீ எப்பொழுதும் என் மீது முழு பாரத்தையும் போட்டுவிட்டு என் மீது பக்தியை செலுத்தி விட்டாயோ அப்போதே என் கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. உன் வீட்டை தேடி வந்து உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் மனதில் இருந்த குழப்பமும் சஞ்சலமும் அனைத்தும் மாறும். கலங்காதே. எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எல்லாவற்றையும் கடினமாக அனுபவித்து விட்டாய். ஒரு முடிவு இல்லாத, கடிவாளம் இல்லாத அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. குழந்தையே, இனி நான் உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். உன் குடும்பத்தையும் நான் முழுமையாக காப்பாற்றுவேன். எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் நான் உன்னை வழிநடத்துவேன். இதுவரை நீ கடந்து வந்த பாதைகளை மறந்துவிடு. உனது எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றி பல வருடங்கள் ஆகிறது. இதுவரை நீ செய்த பாவங்களை மன்னித்து உனக்கு புதிய வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வை வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உன் காதில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நான் உன்னை உயர்த்தப் போகின்றேன். நீ என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து விட்டாய். இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சூழ்நிலைகளிலும் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். உனக்கு என்றும் துணையாக எங்கும் எப்பொழுதும் நான் இருப்பேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி செல். என் அன்பு குழந்தையே, துன்பம் வரும்பொழுது கலங்காமல் அதை கடந்து போகப்பார். வேதனைகள் உன்னை நெருங்காது. காயப்படுத்தும் பொழுது நொந்து போகாமல் அதை தாங்க துணிந்து பார். கொஞ்சம் கூட உனக்கு வலிக்காது. நீ அழும்பொழுது யாருக்காகவும் காத்திருக்காமல் உன் கண்ணீரை துடைத்துப்பார். யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்படாது. நீ விலகப்படும் பொழுது அதை கண்டுகொள்ளாமல் நடந்து பார். உனக்கு வெறுப்பு வராது. நீ விமர்சிக்கப்படும் பொழுது தலைகுனியாமல் நிமிர்ந்து போய்ப்பார். உன்னை இழந்தவனுக்கு நிம்மதி இருக்காது.
தோல்வி அடைந்தாலும் அதை பார்த்து பயப்படாமல் திரும்பவும் முயற்சி செய்து பார். உன் இலக்கு தொலைவில் இருக்காது. நீ வெற்றி அடைந்த பின் ஆணவம் இல்லாமல் பொறுமையாக இருந்தால் வாழ்க்கையில் உனக்கு தோல்வியே இருக்காது. இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். சோதனைகள் அதிகமானால் நீ சரியான பாதையில் செல்கின்றாய் என்று பொருள். நீ என்னுடன் பயணம் செய்தால் உன் எதிர்காலம் ஆனந்தமாக மாறும். கலங்காதே. நீ என்னை நோக்கி வா, நான் உன்னை நோக்குவேன். உன் நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்பொழுதுமே என் பிள்ளைகளின் நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன். உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன் என்பதை அறிவாயா குழந்தையே? இருந்தாலும் நீ உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, அனைத்தையும் நான் மாற்றுவேன். நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேர காலத்தை நான் உருவாக்கிய பின்புதான் அது நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு. உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில்லை, மௌனமாக இருக்க வேண்டும். சில இடங்களில் ஜெயிப்பதற்காகவும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்காகவும். உனக்கு பிடித்தவாறு வழிபடு. நீ அறிந்ததை செய். உன் இல்லத்தில் நீ என்னை அன்போடு அழைத்தால் உன் மனதிற்கு நெருக்கமானவர்களாக உணர்வாய். நீ இப்பொழுது இருக்கும் நிலையில் எங்கும் செல்ல வேண்டாம். என்னை நினைத்து கொண்டு நிம்மதியாக இரு. மனம் அமைதியான பிறகு மாற்றத்தை பற்றி யோசி. அதுவும் நாளை தக்க சமயத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் தெரிவிக்கின்றேன். உன் எதிர்காலம் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பமாகிறது. அனைத்தையும் என் கையில் வைத்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நான் உன்னை உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். இது என் சத்திய வாக்கு. என்னை முழுமையாக நம்பிவிடு. பின் எதற்காக கலங்குகின்றாய்? பில்லி சூன்யம் ஏவல் என நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது அவை உன்னை என்ன செய்துவிடும்? உனக்கு துணையாக நானே இருக்கின்றேன். ஏமாறும் வரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். எந்த தீய சக்திகளையும் நான் உன்னிடம் அண்ட விட மாட்டேன். என் மீது நம்பிக்கை வை. உனக்கு துணையாக அன்னை நான் இருக்கின்றேன். இந்த நாள் Amman அருளால் அழகிய நாளாக அமையும். உன்னை சுற்றி நடக்கும் தீய வேலைகளையும் தீய சக்திகளையும் பற்றி உன்னிடம் சொல்லதான் நான் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்றேன். உன்னிடம் அன்பு காட்டி பாசம் காட்டி ஒட்டி உறவாடி காத்து கொண்டிருக்கும் சில நபர்களை பற்றிதான் உண்மையை கூற வந்தேன். இத்தனை நாட்கள் அவர்கள் வார்த்தைகளை நீ நம்பியதெல்லாம் இதோடு நிறுத்திவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ இதுவரை அனுபவித்த துன்பத்தை விட நான் பல மடங்கு சந்தோஷங்களை உனக்கு தருவேன். முழுமையாக என்னை நம்பு. உன் துன்பங்களும் வேதனைகளும் இன்றோடு முடிந்துவிட்டது. உன் கஷ்ட காலங்களும் முடிந்துவிட்டது. இனி நீ கவலைப்பட எதுவுமே இல்லை. எவ்வளவுதான் உதவிகள் நன்மைகள் மற்றவர்களுக்கு நீ செய்தாலும் அவையெல்லாம் அவர்களுக்கு தெரியவதும் இல்லை, புரிவதும் இல்லை என்று நீ என்னிடம் வந்து புலம்பி இருக்கின்றாய். கவலை கொள்ளாதே. உன் முழு மனதை நான் அறிவேன். நீ யாருக்கும் எந்தவித தீங்கும் கெடுதலும் செய்ததில்லை. உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நீ மற்றவர்களெல்லாம் நம்பி நம்பி இதுவரை ஏமாந்ததெல்லாம் போதும். விழித்திரு, எழுந்திரு, யாரையும் நம்பாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உனக்கு எதிராக நடக்கும் அனைத்து சதிகளையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என் வார்த்தைகளை நம்பிதானே உள்ளே வந்தாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். இனி எதற்காகவும் கலங்காதே என் செல்ல குழந்தையே. உனக்கு எதிராக நடக்கும் அனைத்தையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றி அமைப்பேன்.
அதனால் எதற்கும் கலங்காதே. நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல குழந்தைக்கு நல்லது மட்டும்தான் நான் நடத்தி காட்டுவேன். அம்மா, நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நான் உன்னை சோதிக்கவில்லை. உனக்கு அருளித்த பலன்களை தான் நீ இதுவரை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். இனி எல்லாம் முடிந்துவிட்டது. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் சோதனை நாட்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை திளைத்திருக்க போகின்றாய். என்னிடம் வந்து நீயே நன்றி கூறுவாய். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. கலங்காதே மகளே, அனைத்தையும் நல்லதாகவே நடக்கும். நீ துயரத்தில் இருந்து விடுபட்டு விட்டாய். வீணாக வருந்துவதை முதலில் நிறுத்து. இனி உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருப்பேன். நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலக்கம் கொள்கின்றாய்? நீ சகல காலமும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதால் உன் வாழ்வில் எல்லாம் நலமாக இருக்கும்.